நண்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்மளது தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. அந்த வகையில் எங்க வந்திருக்கோம் அப்படின்னா மொட்டகோபுரத்துல நண்டு பிடிக்க வந்திருக்கோம். ஒரு நண்பர் ரொம்ப நாளா கேட்டுட்டு இருக்காங்க, கமெண்ட்ல கேட்டுட்டு இருக்காங்க, சதாம் ப்ரோ கூட்டு போய் நண்டு பிடிக்கிற மாதிரி காட்சி காட்டுங்க அப்படின்ட்டு. அதுக்காக நம்ம நண்டு பிடிக்க வந்திருக்கோம். நண்டு பிடிச்சிருக்கோம். அந்த நண்டை பாருங்க. நண்டு பிடிக்கிறதா நீங்க காட்சியை பார்க்க போறீங்க. அது ஏறி வருது பாருங்க. ஏறி வரானா எப்படி ஏறி வரான் பாருங்க.
உள்ள போடா.
இந்த காட்சியை தான் நீங்க பார்க்க போறீங்க, சரிங்களா? இந்த நண்டு எவ்வளவு இருக்குன்னு கடைசி கட்டத்துல பார்ப்பீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சதாம் ப்ரோ ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டாரு பாருங்க. என்னதை மிதிச்சு வச்சிருக்காரு அப்படின்னா, எடுங்க ப்ரோ காலை ஓடுவானா? நண்டு பிடிச்சு விட்டார் பாருங்க. Right, super. நண்டை தூக்கிட்டாருங்க. மொதல் நண்டு. இது வந்து நம்ம குழி தோண்டியும் பிடிக்கலாம், இப்படியும் பிடிக்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம இந்த வீடியோ போட்டிருக்கோம். ஓகே ப்ரோ, போடுங்க ப்ரோ. நம்ம நண்டு அடிக்கிறதுக்கு ஒரு வெப்பன் கொண்டு வந்திருக்காரு, அதை பார்க்கணும் நீங்க. அதான் அதுதாங்க வெப்பனு. பாருங்க, தெரியுதுங்களா? ஸ்டிக்கையே ஒரு வெப்பன் ஆக்கிட்டாருன்னா பாருங்களேன், வேட்டைக்காரர் தானே. Right, okay okay bro, okay bro. அடுத்து தேடுவோம். அந்த ஒரு அந்த நிக்க பாருங்க. ஏ அம்மா, எவ்வளோ சைஸ் தண்ணி அந்த நிக்கி ப்ரோ. அதான் நிக்கா. போடுங்க போடுங்க, தூக்கிடுங்க, விட்டுறாதீங்க. அடிச்சிட்டாரு அடிச்சிட்டாரு. அதான் ப்ரோ, அதெல்லாம் வரும். இந்த அடக்கு இந்த அடக்கு பிடிங்க. சைஸா இருக்குங்க, பிடிச்சி வச்சிருக்காருங்க. பாருங்க, சைஸை பாருங்க. தூக்கி வெளியே எறிஞ்சிருங்க எல்லாம். ஓடு. இங்க பாருங்க, இங்க பாருங்க, எவ்வளவு சைஸ் பாருங்க, என்ன சைஸ் பாருங்க. நீங்க குழி தோண்டி குழி தோண்டி பிடிச்சா கூட பிடிக்க முடியாதுங்க. சரியான சைஸ். பாருங்க, ஓட்டி மல்லாக மறந்துட்டான். எடுத்து போடுங்க, எடுத்து போடுங்க ப்ரோ. இவன் வந்த உடனே பார்த்தேன், இவன் நமக்கான மீன் நினைக்க, நண்டு நினைக்க. மீன் மீன் மீனாதான் வருது வாயில. நல்ல முரட்டு பீஸு பாருங்க, எவ்வளவு சைஸா இருக்கு பாருங்க. சதாம் ப்ரோ நண்டு பிடிக்க கூட்டு போங்க கூட்டு போங்கன்னு ஒரு நண்பர் கேட்டாரு. அதனால இன்னைக்கு நண்டு பிடிக்க கூட்டு வந்துட்டோம். ஒரு சைஸை பாருங்க, அந்த நண்டோட சைஸையும் பாருங்க எவ்வளவு பெருசா இருக்குன்ட்டு. நைட்டு ஃபிஷிங்கோ நைட்டு வேட்டையோ இப்படி வந்தா இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் காற்று குறை குறைன்னு இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. களத்துல இறங்க முன்னாடி செருப்பு இருப்பு எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு இருக்காரு. இப்போ ஓட்டத்தை மட்டும் பாருங்க. ஒலிம்பிக்ல கூட இவ்வளவு வேகமா ஓடி இருக்க மாட்டாங்க. அந்த ஓட்டம் ஓடணும், நண்டு அவ்வளோத்துக்குள்ள ஓட வைக்கும். நம்மகிட்ட அதுக்கான வெப்பன் இல்லை நண்பா, அந்த டார்ச்சோ ஏதோ இல்லை. நம்ம வந்து சாதா டார்ச்சில் தான் நம்ம எடுக்கிறோம். கொஞ்சம் அப்படி தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. காற்று சரியான காற்று, அதனால கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். வாய்ஸ் எப்படி கேட்குன்னு தெரியல. அந்த நிற்கிது ப்ரோ. அடிங்க அடிங்க, போடுங்க ப்ரோ, போடுங்க ப்ரோ. குப்பையில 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 படுத்துட்டான், குப்பையில படுத்துட்டான். ஆமா படுத்துட்டான் படுத்துட்டான். இங்க பாருங்க எப்படி பம்மி இருக்கான் பாருங்க. அடியே விடல, பம்மி இருக்கான் அப்படியே. போட்டு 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 ப்ரோ. இது அடி விட மாட்டேங்குது ப்ரோ. தெரியுதா உங்களுக்கு?
இறங்க வைக்க.
ஆனா ஓடு வீடு எதுவுமே டேமேஜே ஆகாம பிடிச்சிட்டு இருக்கோம்.
அப்போ நைஸாக பிடிச்சிடலாம்.
ஆமா,
இப்போ ரெண்டு மூணு அடி அடிச்சதும் ஓடு உடஞ்சிருக்கு லைட்டா.
நண்டு நல்லா சூப்பராகவே இருக்கு. ரொம்ப நாள் ஆச்சு. இன்னைக்கு ஒரு வெடி. இங்க பாருங்க, ஒன்னு அடிச்சு மாத்தி போட்டாரு. அவன் சேட்டையை பாருங்க. ஐயோ ஐயோ, என்ன கொண்டாங்க போட்டாங்க போட்டாங்க.
நம்மளை கடிக்க சொல்லி அவன் காலை கடிக்கிறான்.
அவன் கன்ஃபியூஷன் ஆயிட்டான் ப்ரோ, வேற ஒன்றும் இல்லை. ரைட்டு, இதோட ஒரு 3-4 நண்டு பிடிச்சாரு. அடுத்த பார்ப்போம். பார்த்தாரு, நண்டை பார்த்தாரு, நண்டை பார்த்தாரு. போட்டு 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 அடி. அவர் கீழே விழுந்தா அந்த நண்டு கீழே விழ மாட்டேங்கிங்க. அவர் விழுந்துட்டாருங்க. எங்க எங்க இந்த இருக்கான். இவனை நைட்டு தேடுற நிலைமையில ஆகி போச்சு. பாருங்க,
அடி ஆனா நைஸாக தான்
இதான் குழி நண்டு. ஓகேங்களா?
நன்றா போயிட்டு இருக்கான் போல.
இதுல டுஸ்ட் என்னன்னா, அந்த பாசி வலிவிருச்சு. அப்ப அந்த பாசியில ஓடும்போது கொஞ்சம் கவனமா ஓடணும். இன்னைக்கு நாங்க தெரிஞ்சுக்கிட்டது. ஒவ்வொரு நாளும் அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் நாங்க எங்களையே. ரைட்டு, நல்ல சைஸாவே இருக்கே ப்ரோ. இன்னைக்கு ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கோம்ல, பருத்துட்டான்.
எல்லாம் பருத்தான் போல.
சைஸை பார்த்துட்டாரு. அடுத்து ஓடுறாரு பாருங்க. அடியே அடியே, ஹொய் ஹொய் ஹொய், விட்டுட்டாரு விட்டுட்டாருங்க. இந்த ரவுண்டு விட்டுட்டாரு. ஓலக்காய் நண்டு இந்த மாதிரி நண்டு மாதிரி தான் இருக்கும். இதுவும் நல்லா சூப்பராகவே இருக்கும். நல்லா தைரியமாக சாப்பிட்டு பார்க்கலாம். ஆனால் இது பிடிக்கிறதான் டாஸ்க்கு. குழி தோண்டி பிடிச்சோம்னா பெரிய டாஸ்க்கு ப்ரோ. அதில் நிற்கிது ப்ரோ. ஆமாம், பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் பாருங்க, ஓடுறாரு பாருங்க. குறுக்கால ஓடி ஓடுவார். ஐயா ஓடுது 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 ஓடுது. போட்டாச்சு. எந்த ஒரு டேமேஜும் இல்லை இன்னைக்கு. தம்பி வந்து கொஞ்சம் கோமா ஸ்டேஜில் மட்டும் இருக்காரு, வேற ஒன்றும் இல்லை. அங்கே பாருங்க. Right, okay. அடுத்து ஒன்று பார்த்தாரு. ஆனால் எப்படி ஓடுது பாருங்க, தண்ணிக்குள்ள ஓடி போயிட்டு. நாங்கள் திருப்பி பார்த்துட்டோம் ப்ரோ. இந்த நிற்காம பாருங்க, இந்த ஒரு அருவி பாருங்க ஓட்டம். அவன் ஓட்டத்தை பாருங்க, நம்மளை பார்த்து வருதுங்க. அரை முடிஞ்சுது. நம்மளை பார்த்து எப்படி வந்துச்சு பார்த்தீங்களா? எப்படி கவனிச்சிங்கன்னு தெரியல. செம சைஸ் ப்ரோ, நல்லா சைஸ், நல்ல சைஸ் நண்பா.
ஓட்டான் ஒரு கால் குழம்பு.
ஒரு கால் ரெண்டா உடச்சிட்டாரு. இனிமே தைரியமா பிடிக்கலாம். எனக்கு அடிக்கால முடிச்சாச்சு. இதான் குழி நண்டு. இதை நம்ம ஏற்கனவே மம்புட்டி வச்சு வெட்டுற மாதிரி நம்ம வீடியோ போடுவோம் சரிங்களா? கூடிய விரைவில் வெளிச்சத்துல. இது பகல்ல பிடிக்க முடியாது, அதுதான் ஒரு டுஸ்ட்டு. இது வந்து ரொம்ப சுலபமாக பிடிச்சிருவோம் நாங்கள். ஒரு 1 கிலோ 2 கிலோ பிடிச்சிட்டு போயிடுவோம். அதுங்க இதில் வெட்டி புளியை வெட்டி வீசுறதுக்கு முன்னே போதும் போதும் ஆயிரும். எவ்வளோ இருட்டா இருக்கு பாருங்க. அடுத்து அவர் ஓட்டம் பிடிக்கிறதுக்கு முன்னே நண்டு ஓட்டம் பிடிச்சிட்டு ப்ரோ செடியில உட்காந்துருக்கான் ப்ரோ. ஆத்தா போடுங்க. போட்டாரு போட்டாரு. ஆனா தண்ணியில போயிட்டு ஐயா அடி விழுந்து தண்ணியில போயிட்டே. இனிமே எங்க கண்டுபிடிக்காத.
அடியை போட்டாரு, தண்ணியில் அலையோட அலைய கிளம்பிட்டு. சரி, வரும்போது ஏதாவது கிடக்கான்னு பார்ப்போம். இதில் தேடிட்டு இருக்கும்போது அடுத்த முன்னாடி நாலு நண்டு ப்ரோ அந்த நிற்காம பாருங்க. இன்னொருத்தன் இந்த பாருங்க, கொண்டை தூக்கி நிற்காம பாருங்க. அந்த நண்டு எப்படி நிற்கிது அப்படிங்கிறத பாருங்க. அந்த இடத்துல நிற்கிது. போடு போடு, நண்டு அடிச்சிட்டாருங்க. அந்த தண்ணியிலே பெயிருது. காலுக்குள்ள காலுக்குள்ள ஓட்டத்தை பாருங்கங்க. இது என்ன? டேய், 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 பொறுமைடா சாமி, எங்கடா ஓடுற? கண்ணுல தான் மாட்டிட்டிய. குடு குடு குடுன்னு ஓடுறானப்பா. சே, எப்படி இருக்கு பார்த்தீங்களா? சதாம் ப்ரோ என்ன வடிவத்தில் இருக்காரு பாருங்க, பார்த்தீங்களா? நண்டு பிடிக்க வந்துட்டாருன்னா அவர் லுங்கில தான் வருவார், மப்பியில. சரி, அடுத்து பார்ப்போம். கொஞ்சம் கரகரன்னு தான் இருக்கும் நண்பா, மன்னிச்சுக்கோங்க. ஒரு நண்பர் கேட்டதுக்காக இன்னைக்கு அதுக்காகவே எடுத்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு நண்பர் வீடியோ எப்போ போடுறீங்க, எப்போ எடுத்தீங்கன்னு கேட்க. ப்ரோ ஏ அம்மா, சரி பீஸு ப்ரோ, சரியான பீஸ். மேலே ஒருத்தன் நிற்கான், கீழே ஒருத்தன் நிற்கான். ஓடிட்டார் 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 பாருங்க. ஓட்டத்தை பாருங்க, அவர் ஓட்டத்தை பாருங்க. நண்டை தான் வரட்டி வரட்டி அடிச்சிட்டு இருக்காரு அப்படி. அந்த போட்டாரு, படுத்துட்டான் படுத்துட்டான் படுத்துட்டான்.
மாமாவோட தூக்கலான்னு பார்த்தா ரொம்ப ஆக்டிவா இருக்காங்க.
ரைட், அடுத்து ஒரு நண்டை பார்த்துட்டாரு. ஆனா அது பாக்குறதுக்குன்னா அதை அடிக்கணும். போட்டு போட்டு, ஒரே அறை ஒரே அறை. ஏ வெற்றி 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 வெற்றி. அந்த போட்டு போட்டு இரு, நம்ம காலை ஓச்சிடுவாரு நினைக்கானேமா. குப்பையில தூக்குறாரு. அடி வந்துட்டா. இது கடலை தூத்துட்டு இருக்காரு, வேற ஒன்றும் இல்லை. குப்பை அதிகமா இருக்கான், அதனால தூக்கணும். ஏய், இவன் என்ன ஓடுறான்? சரி சரி, பறக்கி போடுங்க பறக்கி போடுங்க பறக்கி போடுங்க. ரெண்டு ரெண்டு இந்த ரவுண்டு.
ஆண்டனா தூக்குறான் பாருங்க ஆண்டனா.
இந்த ரவுண்டு ரெண்டு ரெண்டு ஒரே ஷாட்டு. ரைட், ஓகே ப்ரோ. களத்தில் ஏந்துங்க. பாருங்க, அடிபட்டு அவர் பிடிக்கிறதுக்கு எவ்வளோ யோசிக்காரு பாருங்க. எனக்கு அமீர்வா, அவன் உயிர் போற இதுல இருக்கிறான், நறுக்குன்னு போட்டிடுவான் அவர் போட்டு. ஆனா இன்னைக்கு ஜாக்பாட் தான் சதாம் ப்ரோக்கு.
ஆமா,
இப்பவே அவரு பரலாம் பிடிச்சுதான் இருங்க. இங்க பாருங்க,
அரை கிலோ மேல வந்து அரை கிலோ இருக்கும்.
இங்க பாருங்க, இப்பவே பிடிச்சு விட்டாரு. இன்னும் கொஞ்ச நேரம் தான். இந்த அடுத்து ஓட்டத்தை கிளம்பிட்டாரு. எப்படி அடிக்காருன்னு பாருங்க, அவரை காட்டுறேன் உங்களுக்கு. அடிச்சிட்டாரு அடிச்சிட்டாரு அடிச்சிட்டாரு. அதான் கிடக்கல.
ஓட கழட்டியாச்சு.
மல்லாக்க வளர்ந்துட்டு பரவாயில்ல, தூக்கி உள்ள போடுங்க, உள்ள போடுங்க.
ஓட கழட்டியாச்சு.
ஆமாம், நண்டு உடைக்கிறது இப்படி தான் நண்பா. நம்ம கைட்டு உடைக்கணும், அவர் ஸ்டிக்கிட்டு உடைக்கிறது வேற ஒன்றும் இல்லை. Right, okay. இந்த அடுத்த ரவுண்டு ஓடுறாரு பாருங்க. அறைய பாருங்க, அறைய பாருங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும் அவர் ஓடுற காட்சி, அடிக்கிறது எல்லாத்தையும் ஓரளவுக்கு காட்டியிருப்பேன். ஆனால் வாய்ஸ் கன்ஃபார்மாக கிளியராக இருக்காது, எனக்கு நல்லா தெரியும். இதை கமாண்டில் கழுவி ஊற்றிடாதீங்க. ஆ ரைட், ஓகே ப்ரோ, போடுங்க. வாய்ஸ் குறை குறைன்னு இருக்குன்றாங்க, ஏன்னா காற்று வலுவாக இருக்குது, நான் ஒன்றுமே செய்ய முடியாது இதில். அடுத்தபடியே தேடிட்டே போவோம். தண்ணிக்கிட்டே நிற்கிது பாருங்க. அரைய பாருங்க, தண்ணியில் வச்சு வெளுக்காரா வெளுக்காரா வெளுக்காரா, வெளுத்துட்டாரு, வெளுத்து தூக்கி எறிஞ்சிட்டாரு. கால் செருப்பு கால்கிட்ட தூக்கி எறிஞ்சிட்டாரு, வாடா வெளியே அப்படின்னு. ஆனால் இன்னைக்கு எல்லாமே கொஞ்சம் சைஸாகவே இருக்குது. எப்படி போகுது பாருங்க, எப்படி போகுது பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. டேய் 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 டேய், அவன் நம்மளை கன்ஃபியூஸ் பண்றான் ப்ரோ, அப்படியே கிளம்பிடுவான். அவன் நம்மளை கன்ஃபியூஷன் பண்றான். ரெப்ரி அவன் பொய் சொல்றான் ரெப்ரி அப்படின்ற மாதிரி. அவனுக்கு அடி விழல ப்ரோ, ஒழுங்கான அடி விழல. பாருங்க எப்படி இருக்கு நண்டு.
பகல்ல இப்படி பார்க்கவே முடியாது.
பகல்ல அந்த சைஸ்லாம் பார்க்க முடியாது. பாருங்க என்ன வருது வருது பாருங்க. மலர்ந்துட்டான்னாரு, கையை கபீரான் போது வருது, மலர்ந்து மலர்ந்து. அங்க பிரதேசம் என்ன செய்யறா? ரைட், சிவராத்திரி நேரம் நாங்கள் நண்டு அடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆமா, செம்மையா அன்னைக்கு சைஸ் அன்னைக்குது. ஆமா, சிவராத்திரி நேரம் நாங்கள் நண்டு அடிக்கிறோம். திங்கக்கிழமை காலைல போஸ்ட் போட்டுருவோம். நண்டு இதுல நிறைய நிக்குது. அவ்வளோத்தையும் விட்டாரு, அவ்வளோத்தையும் விட்டுட்டாரு. அதான் மாதிரி சரியான சைஸ் போயிட்டு. இங்க பாருங்க, அவர் அறைய பாருங்களேன். அந்த அதான் அடியை பொறுக்க முடியாது, அது குச்சி குச்சி ஓடி வருது. நல்லாவே இருக்கு, சூப்பரா இருக்கு சைஸ். இங்க பாருங்க, இந்த மாதிரி டிஷ் ஆண்டுற மாதிரி தூக்கி நிற்கும். கண் பார்வை எப்படி பின்னாடி இருந்த மாதிரி இருக்கு பாத்தீங்களா? அடுத்து வருதுனா? ஆ ரைட்டு, நல்லா சைஸ் எல்லாம் உள்ள ஓடி போயிட்டேன். சே, நீங்க நிறைய மிஸ் பண்ணிட்டோம் ப்ரோ.
மொத்தமா நிக்கிறாங்க ஒரே.
ஆ முத முத நிற்கிறான் அன்னைக்கு. நம்ம கொஞ்ச நாள் அந்த இதுல படம் எடுக்காம இருந்தோம் பார்த்தீங்களா, அது ரொம்ப பெருத்துட்டான். சரி, இதை போட்டு அடுத்து பார்ப்போம். கிளம்பிட்டாரு பாருங்க, அப்படியே வந்துட்டே இருப்பார் கூட்டத்தில். ஓடுவார் ஓடுவார் ஓடுவார். அது ஓட்டத்தை பாருங்க, அது ஓட்டத்தை எப்படி காட்டுது பாருங்க.
இந்த ரவுண்டு கொஞ்சம் சின்னதாக அடிச்சு விட்டாரு.
ஆண்டனா எப்படி இருக்கு இப்போ?
ஆமா, ஆண்டனா பயங்கரமா இருக்கு ப்ரோ. ரைட், ஓடுனா மட்டும் விட்டுருவோமா அப்படின்னு அடிய பாருங்க. அரையே கேளு, அரை விழுந்துட்டு ஓடுனா மட்டும் விட்டுருவோமாடா அப்படின்ன மாதிரி ஓடுனாலும் அரை தான். இந்த கிடக்கா, அவ்வளோதான். இந்த ஒன்று தான் அடிச்சிருக்காரு. ரைட்டு, அடுத்தடுத்து பிக்கப் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. வேற லெவலில் போய்கிட்டு இருக்கு. நாங்கள் வந்து ஒரு மணி நேரம் தான் இருக்கோம். ஆமாம், ஆனால் ஒரு மணி நேரம் ஓடணும். நல்லா தொப்பை உள்ள ஆளுக்கெல்லாம் தொப்பை டக்குன்னு குறைஞ்சிரும். ஓடுற ஓட்டத்தில் குடு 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 குடுன்னு ஓடணும். நண்டை விட வேகமாக ஓடணும். அப்படின்னா தான் நமக்கு நண்டு. நண்டு ஓடாதுன்னு நினைக்க வேண்டாம். இந்த நண்டுல வெறி கொண்டு ஓடும். இந்த அடுத்து ஓட்டத்தை ஆரம்பிச்சாரு பாருங்க. அரைய பாருங்க, அதான் என்ன பண்றாரு பாருங்க. அரைய பாருங்க, போட்டு ஓட்டான். அது தண்ணியில் இறங்கிட்டா கஷ்டமாயிரும். இந்த ரவுண்டு மிஸ் ஆயிட்டு ஓட ஓட ஓடு. இந்த உங்க பின்னாடி ஒண்ணு ஓடுதியா, பறந்துட்டா சிட்டா. ரைட்டு, தூக்கிட்டாரு ஒன்று, தூக்கிட்டாரு ஒன்று, தூக்கிட்டாரு. ரைட்டு, போடுங்க போடுங்க, உள்ள தூக்கி போடுங்க. இதான் பிறகு பிறகு போட்டுட்டே இருப்பார் எதையாவது. அங்கே கறி தேத்திட்டாரு. உங்களுக்கு பை வெயிட்டை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்பவுமே பல்கை ஏத்திட்டாரு.
என்ன கணம் என்ன கணம்
என்ன கடை என்ன கடை. ஆனால் சதாம்பரம் இப்போ பண்ண அடிக்கிறது எதுவுமே உங்களுக்கு கேட்காது. அதுதான் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கு. நான் பேசுறது எப்படி கேட்குன்னு தெரியல. நான் அவனை மட்டும் போடுங்க, பின்னாடி திரும்பிடும். பாருங்க, அது வெளியே மேலே ஓடுது நண்பா. மேலே ஓடிட்டுனா அது நண்டு தப்பிக்காது. கடற்கரை தண்ணிக்குள்ளே ஓடிட்டுனா தப்பிச்சிரும். அது எப்படி உள்ள செடிக்குள்ளே போய் பம்மிட்டான் பாருங்க. செம சூப்பர் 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 சூப்பர். பிடித்து விட்டார் பத்திலா. மேலே மேட்டுக்கு வந்துருச்சுன்னா நண்டு தப்பிக்காது. தண்ணிக்குள்ளே ஓடிட்டுனா தப்பிச்சிரும். ஏன்னா அதை தண்ணிக்குள்ளே டக்குன்னு பிடிச்சிக்கிட முடியாது. அதுதான் விஷயம். நாங்கள் அந்த பக்கம் ஃபுல்லாக நெட்டுக்கு அடிச்சு பார்த்துட்டோம். நாங்கள் அப்படியே திரும்புகிறோம். அடுத்து ஓட்டத்தை பாருங்க, ஓட்டத்தை பாருங்க, அவர் ஓட்டத்தை பாருங்க. அதுக்கு முன்னாடி நண்டு ஓடிட்டு, அவர் ஓடுறதுக்கு முன்னாடி நண்டு கிளம்பியே போயே போயிட்டு ஓடுறாரு பாருங்க. அடுத்தடுத்து ஓட தான் செய்வார். ஆ சரி, அது மேலே வந்துட்டு நண்டு மேலே வந்துட்டுனா முடிஞ்சிச்சு, ஒன்றும் செய்ய முடியாது. அதில் அது கரெக்டாக மண்ணுக்குள்ளே எப்படி பம்மி நிற்கி பாருங்க. இங்கே பாருங்க, அவரை பார்த்த உடனே அப்படியே ஓடி போய் இங்கே அப்படியே அப்படி இப்படி அப்படி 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 நின்றுக்கணும் அப்படி. ரைட், தூக்கி பையில இலங்க.
என்ன இவர் நிற்கும் போது கொஞ்சம் கவனமாக நிற்க வேண்டியிருக்கு. திடீர்னு கண்ணை குத்தி கெடுத்துருவாரு. அவர் அங்கே நண்டை குறியில இருப்பாரு. ஐயோ நீங்க எங்க நீங்க ரோர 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 ரோர் தண்ணிக்குள்ள இறங்கிட்டு தண்ணிக்குள்ள இறங்கிட்டு பிடிச்சாரு பிடிச்சாரு. காலில் மிஸ்டார் காலில் மிஸ்டார் காலில் மிஸ்டாரு. நம்ம அலை போகிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். இல்லைன்னா கால் எடுத்தா ஓடிடும். இருக்கு பாருங்க நண்டு. தூக்கி ஒரே ஏறி வெளியே எரிஞ்சிருங்க. ரைட், முடிஞ்சுது, தூக்கியாச்சு. இப்படிதான் தண்ணிக்குள்ள ஓடி போய் தப்பிச்சிருது. Right, okay. ஓட ஆரம்பிச்சா பாருங்க. நம்மகிட்ட பேசிட்டே வந்தாரு பார்த்துக்கோங்க, கடை கடன்னு ஓட்டிட்டாரு போயிட்டாரு. உன்ட்ட பேச்சு பேச்சா இருந்தாலும் நம்ம வீச்சு கரெக்டாக இருக்கும்டா அப்படின்ற மாதிரி. Right, super super super. இது குழி தோண்டினா உங்களுக்கு குழிக்குள்ளே நண்டு இருக்கிறத காட்டுவோம். இதுனா அடிச்ச பிறகு நண்டு கிடக்கிறத காட்டுறோம், ஓடி அடிக்கிறத காட்டுறோம். எங்களால் முடிஞ்ச எல்லா பதிவுகளுமே போட தான் செய்கிறோம். பார்க்குற நண்பர் சப்போர்ட் பண்ணுங்க. இதை பாருங்க, நண்டு என் காலுக்குள்ள இருந்து ஓடுது, என் காலுக்குள்ள இருந்து ஓடுது. செடிக்குள்ள நின்று இருக்கும் போல இது. அது பம்மி நின்று இருந்திருக்கு ப்ரோ.
இது பாசி கட்டெல்லாம் தெரியும்.
பம்மி நின்று இருந்திருக்கு.
முட்டை விடுறான் பாருங்க.
சரிங்களா? Super super bro, செம்ம சைஸை பார்த்து விட்டாரு. போட்டாரு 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 போட்டாரு. அடுத்து ஒண்ணு போட்டாரு போட்டாரு. தண்ணியில போகுது சிதம்பரம், இதுல தண்ணியில போகுது. அங்க ஒண்ணு பிடிச்சாரு. அவன் கிளம்பிட போறான். நல்லா சைஸ் அடிச்சு வச்சிருக்கியே. அங்க ஒண்ணு தூக்கி எறிஞ்சாரு. அதை தேடிக்கிடும் தேடிக்கிடும். அவன் அடிச்சாட்டே பாருங்க. நான் கிளம்புறேன். டாய் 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 டாய், எங்க இருந்தா வந்தீங்க? தவறு எம்மா, நம்மளே பயம் கட்டிட்டானே 2 நிமிஷம். பாத்தீங்களா, செல்லு கிட்ட தான் வச்சிருக்கோம் நம்ம.
முன்னாடி போயிட்டீங்களா டக்குன்னு?
நம்மளே பயம் கட்டா பாருங்க. நீ சதாம்பரம் வேற சொல்ற இதுல அப்படின்ற மாதிரி நம்மளே பயம் கட்டிட்டாங்க. பயத்துக்கே பயமாக பாருங்க. ஆண்டவன் தூக்கிட்டான்.
கேர்ஃபுல்லாக தான் ஹேண்டில்.
சரி ரைட்டு,
ஒரு பக்கம் ஆடினா தூக்கம்.
பிடிச்சாச்சு. வேற லெவல்ல பிடிச்ச மொத்த நண்டையும் பாருங்க. ஓடுவான் எப்படியும், அவன் நாட்டு ஒருத்தன் ஓட தான் செய்வான். இந்த பாருங்க கிளம்பிட்டான் பாருங்க ப்ரோ.
எவ்வளோ நண்டு பிடிச்சிருக்காருங்க. நம்ம கொஞ்ச நேரத்துக்குள்ள ஒரு கிலோவுக்கு மேலேயே நண்டு பிடிச்சிட்டோம்.
கீழே வந்தாமா
வா, இந்த பாருங்க கிளம்பிட்டான் ப்ரோ. நல்லா பிடிச்சி கவடத்தில் போடுங்க. சதாம் ப்ரோ இதை எப்படி பிடிச்சாரு அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. இதை வந்து குழி தோண்டியும் பிடிப்பாங்க, இப்படி அடிச்சும் பிடிக்கலாம். இப்படி அடிச்சு பிடிக்கிறது வந்து ரொம்ப சுலபம். அதாவது நமக்கு எனர்ஜி தான் வேணும். வெரைட்டி அடிக்கிற அளவுக்கு எனர்ஜி இருந்தால் போதும், ரப்பு ரப்புன்னு அடி நொறுக்கிடலாம். பார்த்தீங்களா சைஸை பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு, பயங்கரமான சைஸ். சதாம் ப்ரோ நண்டு பிடித்து விட்டார். ரைட், சரி, இதே போல் மற்றொரு வீடியோ சந்திப்போம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க நண்பா.
ஆண்ட்ரா தூக்கி நிற்காம போறேன்.
ஆமாம், நிறைய ஆண்டா தான் நிற்கி இப்படி செல்லை பக்கத்தில் கொண்டு போகும்போதே கடிச்சிருவான் நம்ம கையை. ஓகே.